Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் makkacholam யூஸ் பண்ணி soup எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெஜிடபிள்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த makkacholam soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய நல்ல மசாலாலாம் சேர்த்து செய்யக்கூடிய இந்த corn recipe எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த soup செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்த பிறகு ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு நாலு பீன்ஸை நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு makkacholam இந்த மாதிரி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் உப்பு சேர்க்க வேண்டாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூணு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. காய்கறிகள்லாம் நல்லா வேகணும். இந்த கப்பில் நான் ஒரு மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பிறகு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி ஒரு பாதி அளவு நல்லா சுண்டி வரணும். மூடி போட்டு மூடி ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில் ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க காய்கறிகள்லாம் நல்லா வெந்த பிறகு makkacholam மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காகவே இருக்கும். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி எடுத்துருக்கோம், கெட்டி இல்லாமல். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போது சூப்புக்கு தேவையான அளவு உப்பு நான் மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காய்கறி வேக வைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக நார்ச்சத்து இதில் அதிகமாகவே இருக்குது makkacholam. கண்டிப்பாக ஈவினிங்கில் ஒரு முறை காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அடுத்து ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய நான் ஸ்பைசியான corn masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான makkacholam எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய ம காய்கறி கடைகளில் இந்த makkacholam கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த அடிப்பாகத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது எப்படி ரொம்ப சுலபமாக உரிக்கிறதுனா இது ரெண்டு துண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா உடச்சி எடுத்த பிறகு இந்த மாதிரி கட்டை விரலால் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உரிக்க வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதை உரித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஒரு makkacholam இருந்தாலே போதும், ஒரு டேஸ்டியான சூப்பும் செய்யலாம். நல்லா corn மசாலாவும் வீட்டிலே செய்யலாங்க. கடைகளில் வாங்குற அவசியமே இருக்காது. பாருங்கள், இப்போ நான் இதை உரித்து எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. உரித்த makkacholam த்தை எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா உப்பி வந்து நல்லா கலர் மாறி வந்திருக்கும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், நார்மல் ஃப்ரெஷ்ஷான makkacholam நல்லா வெள்ளையாக இருக்கும். நல்லா வெந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. தாளிப்பு கரண்டி நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்துருக்க makkacholam த்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பட்டரோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கண்டிப்பாக பட்டரில் செஞ்சிங்கன்னா மட்டும்தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இது கலந்து விட்ட பிறகு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன், ஏன்னா காரம் இருக்காது. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சாட் மசாலா எதுவும் சேர்க்கலை. மறுபடியும் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டு நான் கலந்துக்கிறேன். லெமன் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பாதி அளவு லெமனை இதோட பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான corn masala வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரோட்டீன் சத்தும் புரதச்சத்தும் அதிக நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.